அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.
தமிழகத்தில் நிலவி வரும் பரபரப்பான அரசியல் சூழலுக்கு மத்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாடு பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் இன்று சந்திக்கின்றனர். வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்காக பாஜக அதன் தேர்தல் பொறுப்பாளர்களை அறிவித்துள்ளது. அதன்படி தேர்தல் பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா மற்றும் இணை பொறுப்பாளர் முரளிதர் ஆகியோர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனுடன் பசுமை வழி சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று சந்திக்க உள்ளனர். வரும் பனிரெண்டாம் தேதி முதல் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பெயரில் மதுரையில் இருந்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாள்தோறும் அவர் மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக கூறப்படுகிறது. அக்டோபர் பனிரெண்டாம் தேதி நயினார் நாகேந்திரனின் சுற்றுப்பயணத்தை பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா தொடங்கி வைக்க உள்ள நிலையில் சுற்றுப்பயணத்திற்கு தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நாள்தோறும் முதல் கட்டமாக இரண்டு தொகுதிகளில் வாகன பிரச்சாரம் செய்யும் அவர் இறுதியாக மூன்றாவது தொகுதியில் பொதுக்கூட்டம் நடத்த திட்டமிட்டு இருப்பதாகவும் தெரிய வருகிறது.
பணிக்கு திரும்பாவிட்டால் வேறு ஆட்களை பணியில் அமர்த்துவோம் என்று கூறுவது தங்களை மிரட்டுவது போல் உள்ளதாக தூய்மை பணியாளர்கள் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. தூய்மை பணியாளர் பணியை தனியாருக்கு ஒப்படைத்ததை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நானூறு பேர் பணிக்கு வராததால் வேறு ஆட்களை நியமிக்க வேண்டிய நிலை உள்ளதாக தனியார் ஒப்பந்த நிறுவனத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தூய்மை பணியாளர்கள் தரப்பு வழக்கறிஞர் இது தங்களை மிரட்டுவது போல உள்ளதாக தெரிவித்தார். பணியில் சேர்ந்த பின் கோரிக்கைகள் முன்வைக்கலாமே என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் விசாரணையை இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் மாநிலங்களில் காஃப் சிரப் குடித்து பத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பலியான சம்பவத்தின் எதிரொலியாக மத்திய பிரதேசம், தமிழ்நாடு, கேரளாவை தொடர்ந்து புதுச்சேரியிலும் கோல்ட்ரிப் காஃப் சிரப்புக்கு தடை விதிக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த காஃப் சிரப்பை அருந்துவதன் மூலம் சிறுநீரக செயலிழப்பு, மரணம் கூட ஏற்படக்கூடும் என்றும் கண்டறியப்பட்டுள்ளதால் இந்த தடையானது விதிக்கப்பட்டுள்ளது.
அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் விழா கால கொண்டாட்டம். இந்த தீபாவளியை அஸ்வின்ஸின் இனிப்பு மற்றும் கார வகைகளை வாங்கி மகிழ்ச்சியுடன் கொண்டாடுங்கள்.